Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒட்டகம் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஒன் பார்த்துட்டோம், இப்போ பார்ட் டூ பார்க்கலாம் வாங்க. மணியோட சைஸும் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். நிறைய பேர் ஃபோன் பண்ணியும் கேட்டாங்க. ஃபைவ் எம்எம் எல்லாமே ஃபைவ் எம்எம் தான். போன வீடியோவில் இந்த சைடு போட்டது போலவே பார்த்து இந்த சைடு போடுங்கன்னு சொன்னேன். அஞ்சு மணி பூ ஒரு அந்த லைன் வரும்போது அதே போல் மூணு லைன் போடுங்கன்னு சொன்னேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒயர் இங்கேயே முடிஞ்சிடுச்சு. மறுபடியும் ஒரு ஆறு அடி ஒயர் எடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்த லைனும் அஞ்சு பூ தான் போடணும். ஆனால் ஒரு பூ மேலே ஏற்றி போடணும், ஒரு பூ கீழே கம்மியாக வரும், அந்த மாதிரி போடணும். இது மூணாவது லைனில் கடைசி பூ போட போகிறோம். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும், ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்படி சைடு திரும்பிடும். இப்போ இந்த ஒரு ஒயரில் ஒரு பூ போட்டுட்டு வந்து தான் மற்ற பூ போட போகிறோம். நாலு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். நாலு மணி கோத்துருக்கேன். இந்த ஃபஸ்ட்டு கோத்த மணியில் அதே ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த ஒரு ஒயரில் ஒரு பூ போட்டுட்டு வந்துட்டோம். இப்போ இப்படியே போட்டுட்டு வாங்க. இன்னும் நாலு பூ போட்டுட்டு வாங்க. நாலாவது பூ போடும்போது இந்த சைடில் திருப்பணும் ஒயர். இந்த கடைசி பூ போடும்போது காமிக்கிறேன். நீங்கள் இந்த மூணு பூ போட்டுட்டு வாங்க. ரெண்டு பூ போட்டுட்டு மூணாவது பூ போடும்போதே இந்த ஒரு ஒயரில் இந்த பூ போட்டுட்டு வரணும். போட்டுட்டு வந்து தான் இந்த பூ போடணும். நான் உங்களை மூணு பூ போடுங்கன்னு சொன்னேன், சாரி. ரெண்டு பூ போட்டுட்டு இந்த ஒயரில் இந்த பூ போட்டுட்டு வந்து தான் இந்த பூ போடணும். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். கீழே இருக்க ஒயரில் மூணு மணி கோக்கணும்.
அதே ஒயரு இந்த சைடு மணியில் விட்டு எடுக்கணும். ரெண்டாவது மணி அதே ஒயரு இந்த ஃபஸ்ட்டு மணிலையும் விட்டு எடுக்கணும். இப்போது ஒரு மணி கோக்கணும். எந்த ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோத்துட்டு இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஏன்னா நம்ம இந்த பூவுக்கு நேராக பூ போட போகிறோம், அதனால தான். அந்த ஒயர் முடிஞ்சதும் நான் ஆறு அடி ஒயர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எங்கே ஒயர் முடியுதோ அங்கே ஒயர் ஜாயின் பண்ணிக்கிங்க. இப்போ புரியுதான்னு பாருங்கள். இப்போ இதுக்கு நேராக போட போகிறோம், இந்த பூவில் இல்லை இந்த பூவில். அதுக்கு அடுத்த லைனில் ஒன்பது பூ போடணும். இந்த நாலு மணியில் நாலு பூ போடுங்க. அதுக்கப்புறம் அஞ்சு பூ போடணும். அது தனியாக தான் போடணும். ஒரு பூ போட்டு காமிக்கிறேன், அதுக்கப்புறம் மீதி நீங்கள் நாலு பூ போடுவீங்க. இந்த நாலு பூ இப்போ போட்டுட்டு வாங்க. கீழே இருக்க ஒயரில், அதாவது ரைட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும், மூணாவது மணியில் லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். இந்த நாலு பூ போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் பூ அஞ்சாவது பூ போடும்போது நான் சொல்கிறேன். நாலு பூ போடுங்கன்னு சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து நம்ம தனியாக தான் போடுறோம், எதுலேயே ஜாயிண்ட் இல்லை, தனியவே போட போகிறோம். ஒரு மணியில் ஒயர் இருக்குது, மூணு மணி கோக்கணும். ஒரு சைடு ஒயரில் ரெண்டு மணி, ஒரு சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் இன்னும் நாலு பூ போடுங்க. நாலாவது பூ போடும்போது சைடு திருப்பணும், அது கவனமாக திருப்புங்க. போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன்.
ஒரு பூ போட்டு காமிச்சேன், தனியாக ஒரு பூ போட்டு காமிச்சேன். உங்களை நாலு பூ போடுங்கன்னு சொன்னேன். நாலாவது பூவில் சைடு திருப்பணும்னு சொன்னேன், திருப்பியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கீழே இருக்க ஒயரு ரைட் சைடு ஒயரு அப்படியே இருக்கணும். நம்ம இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் தான் போட போகிறோம். ஒரு பூ மட்டும் இல்லை, இந்த காதும் நம்ம இதுலேயே தான் சேர்த்து போட போகிறோம். ஒரு சிலர் இது வரைக்கும் போட்டுட்டு தனியாக ஒயர் எடுத்து நாலு மணி கோர்த்து இதில் மூணு மணி கோர்த்து இதில் ஒரு பூ போட்டுருவாங்க. நம்ம இதுலேயே ஜாயின் பண்ணலாம். போட்டு அப்புறம் அங்கே நாட் போட்டு அந்த மாதிரிலாம் வேணாம். நம்ம இந்த ஒரு ஒயர்லேயே இந்த காதும் போட்டுட்டு வரலாம். இந்த ஒயரில் ஆறு மணி கோக்கணும். இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் ஆறு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். ஆறு மணி கோக்கு சொன்னால் கோத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் ரெண்டு மணியை விட்டுட்டு இந்த ஒயரை கொஞ்சம் இங்கே கவனமாக பாருங்கள். நம்ம இந்த சைடில் தான் அதுக்கு முன்ன பண்ணுவோம். இப்போ இந்த சைடு பண்ணணும். ரெண்டு மணியை விட்டுட்டு இந்த மூணாவது மணியில் இந்த ஒயரை இப்படி குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ புரியுதான்னு பாருங்கள். இந்த பூவுக்கு மூணு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். இந்த ஒயரில் ஒரு மணி கோக்கணும். அதே ஒயரை இந்த ஃபஸ்ட்டு கோத்த மணியில் விட்டு எடுக்கணும். நம்ம ஒட்டகத்துக்கு ஒரு சைடு காதம் போட்டுட்டு வந்துட்டோம் இந்த ஒயர்லேயே. அதுக்கடுத்து இப்போது அஞ்சு பூ போடுங்க. அஞ்சு பூ போடுங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த மாதிரி ஒரு ஒயரில் போடும்போது கொஞ்சம் லூஸ் வரும். அப்பப்போ மணிங்களை இப்படி தள்ளி விட்டுட்டு டைட் பண்ணிக்கிங்க. ஒயர் இழுத்து டைட் பண்ணிக்கிங்க. ரெண்டு பூ போட்டு காமிச்சேன். உங்களை அஞ்சு பூ போடுங்கன்னு சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த சைடு ஒயர் அப்படியே இருக்கணும். நான் இப்படி திருப்பி வச்சு காமிக்கிறவங்களுக்கு இந்த லெஃப்ட் சைடு ஒயர் அப்படியே இருக்கணும். இந்த ரைட் சைடு ஒயரில் தான் ரெண்டு பூ போட போகிறோம். இங்கே மேலே ரெண்டு பூ போட்ட மாதிரி இங்கே ரெண்டு பூ போட போகிறோம்.
இந்த ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இந்த ஒயரில் மூணு மணி கோக்கணும். இது ஒரு பூவுக்கு. இப்போ இதே ஒயரை இந்த பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். கவனமாக பொறுமையாக பாருங்கள். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது, ரெண்டு மணி கோக்கணும். இப்போ இதே ஒயரை இந்த மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ இந்த ரெண்டு மணிலேயும் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். எடுத்து இங்கே எடுத்துகிட்டு வரணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். புரியுதான்னு பாருங்கள். இந்த ரெண்டு மணியில் கட் பண்ணி கட் பண்ணி போட்டால் நல்லா இருக்காது. அதனால தான் உங்களுக்கு இப்படியே கட் பண்ணாமல் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ ஒரு மணி கோக்கணும். எந்த ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த மாதிரி நம்ம ஒரு சைடு ஒயரில் ரெண்டு பூ அந்த மாதிரிலாம் போடுறதுனால ஒரு சைடு ஒயர் வந்து பெருசாக சின்னதாக தான் வரும். நீங்கள் தைரியமாக போட்டுட்டு வாங்க. புரியுதான்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு சைடு ஒயர் பாருங்கள், இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.